அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது ஜூன் 7 நடந்த நிகழ்வுகளை காணலாம். ஜூன் 7ஆம் தேதி என்ன சிறப்பு அப்படின்னா உலக உணவு பாதுகாப்பு தினம், அதான் ஜூன் 7. அடுத்தது ஜூன் 8 வந்து உலக பெருங்கடல்கள் தினம் மற்றும் உலக மூளைக்கட்டி தினம், இது ரெண்டுமே வந்து ஜூன் 8னுடைய சிறப்பு. அடுத்ததாக ஆகஸ்ட் 7 முன்னாள் தமிழக முதல்வர் கருணாநிதியுடைய நினைவிடம் வந்து திறக்க இருக்கிறாங்க. நாகர்கோவிலின் ஜீனோவுக்கு தேசிய தேநீர் வளர்ப்பாளருக்கான தேசிய விருது கொடுத்துருக்குறாங்க. மீண்டும் மஞ்சப்பை திட்டம் என்ன அப்படின்னா இணையதளம் மற்றும் செயலி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலைத்துறை அமைச்சர் வந்து இதை தொடங்கியிருக்கிறாங்க. என்றைக்கு அப்படின்னா 23/12/2001 இந்த திட்டம் கொண்டு மீண்டும் அதாவது நடைமுறைப்படுத்தினாங்க. தமிழ்நாட்டில் வந்து காடுகளினுடைய பரப்பு வந்து தற்பொழுது 23.69% இருக்குது. இதை வந்து 33% உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரு இலக்கு வந்து தமிழக அரசு கொண்டுகிட்டு வந்திருக்கிறாங்க. 2030க்குள்ளே 43% வந்து புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை பயன்படுத்த தமிழக அரசு இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக ஜூன் 18 கோவையில் முதல் பறை இசை மாநாடு நடத்த திட்டம் போட்டிருக்காங்க. அதில் வந்து 1330 திருக்குறள் வந்து பறைப்படை 1330 பறைகளை ஒரே இடத்தில் முழங்கும் நிகழ்ச்சியை நடத்த இருக்கிறாங்க. அடுத்து சதுப்பு நிலங்களை பாதுகாக்கும் திட்டம் தான் அம்ரித் தரோகர் திட்டம் அப்படிங்கிறது. அடுத்து மிஸ்டி திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மாங்க்ரோவ் காடுகளை வந்து பாதுகாக்கிறதுக்கான திட்டம் வந்து மிஸ்டி திட்டம். அடுத்து சமீபத்தில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டவை எது எது அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா அகமது நகர் அப்படின்னு ஏற்கனவே இருந்ததை வந்து அகல்யாபாய் நகர், அவுரங்காபாத்தை வந்து சத்ரபதி சாம்பாஜி நகர், சர்ச்சிகேட் ரயில் நிலையத்தை வந்து சிடி தேஷ்முக் ரயில் நிலையம் அப்படின்னு மத்திய அரசு வந்து பெயர் மாற்றம் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக புயல் அரபிக்கடலில் உருவாகக்கூடிய சமீபத்தில் உருவாக்கக்கூடிய பைஜர் புயலுடைய பேர் வந்து பைஜர். இதுக்கு வந்து பெயர் வச்சது வந்து வங்கதேசம் அப்படிங்கிறது. பைஜர் அப்படின்னா பெங்காலி மொழியில் வந்து பேரழிவு அப்படிங்கிறது பொருள். இந்திய பெருங்கடலில் வந்து உருவான புயல்களை பற்றி பார்க்குறோம். மோக்கா புயலை வந்து ஏமன் பேர் வச்சுருக்கோம். சென்னை புதுச்சேரி இடையே வந்து கரையை கடந்த புயல் வந்து மாண்டஸ் அப்படிங்கிற புயல், இது வந்து அமீரகம் வந்து பெயர் வச்சிச்சு. அடுத்ததாக யாஸ் புயலுக்கு வந்து அப்படின்னு பேர் வச்சது கத்தாறு. இது வந்து புயலுடைய இது. அடுத்ததாக சில ஆப்ரேஷன்ஸ் என்ன அப்படின்னா ஆப்ரேஷன் கருணா அப்படிங்கிறது மேக்கா புயலால் பாதித்த மியான்மருக்கு இந்தியா வந்து உதவுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆப்ரேஷன் தான் இந்த ஆப்ரேஷன் கருணா அப்படிங்கிறது. அடுத்தது ஆப்ரேஷன் கங்கா அப்படிங்கிறது உக்ரைனில் இருந்து இந்தியர்களை வந்து மீட்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த ஆப்ரேஷன் கங்கா.
ஆப்ரேஷன் காவேரி அப்படிங்கிறது சூடான்ல இருந்து இந்தியாவில் இந்தியர்களை மீட்பதற்காக உருவாக்கப்பட்ட ஆப்ரேஷன் தான் ஆப்ரேஷன் காவேரி. அடுத்தது ஆப்ரேஷன் தோஸ்த் அப்படிங்கிறது துருக்கி மற்றும் சிரியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் இந்தியா உதவுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டம் தான் ஆப்ரேஷன் தோஸ்த் அப்படிங்கிறது. அடுத்ததாக ராஜஸ்தான் மாநிலத்தில் வந்து ரூபாய் 500க்கு ஏழைகளுக்கான சமையல் சிலிண்டரை வழங்குறதுக்காக அந்த மாநில முதல்வர் வந்து அசோக் கெலாட் வந்து அறிவிப்பை விட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா எல்லாருக்கும் கிடையாது, ஏழைகளுக்கு மட்டும் 500 ரூபாயில் சிலிண்டர் கொடுக்குறாங்க. அடுத்ததாக 100 யூனிட் இலவச மின்சாரம் அப்படிங்கிறதையும் ராஜஸ்தான் முதல்வர் அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக 10 லட்சத்துலேருந்து 25 லட்சம் வரைக்கும் சிரஞ்சீவி அப்படிங்கிற ஒரு மருத்துவ காப்பீட்டு திட்டத்தையும் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த அடுத்ததாக கூடுதல் தகவலாக இப்போது ராஜஸ்தானில் 100 யூனிட் மின்சாரம் வந்து ஏழைகளுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் இந்த திட்டம் ஏற்கனவே நடைமுறையில் இருந்துச்சு. ஆனால் இப்போ சமீபத்தில் கர்நாடகாவில் நடந்த தேர்தலில் அந்த அரசு வந்து 200 யூனிட் மின்சாரம் இலவசமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதற்கான திட்டத்துடைய பெயர் தான் கிரக ஜோதி அப்படிங்கிறது. இது மட்டும் இல்லாமல் கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகளுக்கு மாதம் வந்து 2000 ரூபா உதவித்தொகை வழங்குறதுக்கு திட்டம் பேர் கிரகலட்சுமி அப்படிங்கிறது. அடுத்ததாக உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட குழாய் வடிவ நீர்மூழ்கி டார்பிடோ குண்டு சோதனையை வந்து இந்தியா வெற்றிகரமாக சோதிச்சிருக்கோம். MH-60 Romeo multi mission helicopter மற்றும் INS விக்து போர்க்கப்பல் வந்து இதற்கு பயன்படுத்தினாங்க. வான் பாதுகாப்பு ஏவுகணைகளால் இடைமறித்து அழிக்க முடியாத ஃபட்டா ஏவுகணை வந்து ஈரான் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இதுக்கு என்ன அப்படின்னா ஃபட்டா அப்படிங்கிறது பொருள் வந்து எதிரிகளின் நிலங்களை வெல்பவர் அப்படின்னு பேர். அதை தான் ஹைபர் சோனிக் ஏவுகணை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒலி, அதாவது சவுண்டை விட 15 மடங்கு வேகமாக செல்லக்கூடியது. 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கும் திறன் கொண்டது தான் இந்த ஃபட்டா ஏவுகணை. ஈரான் வந்து கொரம்ஷார் 4 அப்படிங்கிற ஒரு ஏவுகணை வந்து 2000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கும் ஏவுகணையும் சோதனை செஞ்சுருப்பாங்க. அடுத்ததாக ஜூன் 9 அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் தொழில்நுட்ப மையமாக மாற்றும் திட்டத்துக்கு பேர் தான் தொழில் 4.0 அப்படிங்கிறது. இந்த திட்டத்தை தமிழக அரசு வந்து டாடா நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போட்டு காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரகடத்தில் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க.
மாநில உணவு பாதுகாப்பு குறியீட்டில் முதல் இடத்துல கேரளாவும், ரெண்டாவது இடத்துல பஞ்சாப்பும் இருக்கும், மூன்றாவது இடத்துல தமிழ்நாடு இருக்குது. அடுத்ததாக ஜூன் 15லிருந்து 19 வரை அம்பத்தூர் தொழிற்பேட்டை உற்பத்தியாளர் சங்கம் சார்பாக சர்வதேச இயந்திர கருவிகள் கண்காட்சியை வந்து ஆக்மி 2023 அப்படிங்கிற பெயரில் நடத்த இருக்கிறாங்க. இந்த இதுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா ஸ்மார்ட் உற்பத்தி அப்படிங்கிறது தான். அடுத்தது ஒடிசாவில் இருக்கக்கூடிய APJ Abdul Kalam தீவில் அணு ஆயுதங்களை ஏந்தி செல்லக்கூடிய அக்னி பிரைம் ஏவுகணை, அதை தான் இந்த சோதனை வந்து வெற்றிகரமாக முடிச்சிருப்பாங்க. இந்த சோதனை வந்து முதன் முதலாக இரவில் நடந்த சோதனை. இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாமே பகலில் நடத்தியிருப்பாங்க. இந்தியாவில் முதன் முதலில் இரவில் நடந்த சோதனை தான் இந்த அக்னி பிரைம் ஏவுகணை அப்படிங்கிறது. ஐநா பொது சபையினுடைய 78வது அமர்வின் தலைவராக டென்னிஸ் பிரான்சிஸை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. ஜெர்மனி வந்து நேட்டோ குழுவால் நடத்தப்பட்ட விமானப்படை சாகச நிகழ்ச்சிக்கு வந்து ஜெர்மனியில் நடக்குது. இதில் வந்து நேட்டோ அமைப்பினுடைய 31வது உறுப்பு நாடாக எது அப்படின்னா ஃபின்லாந்து அப்படிங்கிறது தான். இந்த நேட்டோ உருவாக்கப்பட்ட ஆண்டு வந்து 4/4/1949. இது ஒரு இராணுவ கூட்டணி. இதோடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா பெல்ஜியத்தினுடைய பிரசல்ஸ் அப்படிங்கிற இடத்துல தான் இதனுடைய அலுவலகம் இருக்குது. அடுத்ததாக ஜூன் 10 நடந்த நிகழ்வு, தூத்துக்குடி குலசேகரப்பட்டினத்தில் இந்தியாவினுடைய இரண்டாவது ராக்கெட் ஏவுதளத்தை வந்து 2370 ஏக்கரில் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்போ இது ரெண்டாவது ஏவுதளம் அப்படின்னா முதல் ஏவுதளம் எது அப்படின்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஸ்ரீஹரிகோட்டா தான் முதல் ஏவுதளம். அடுத்தது ICMR உடைய அறிக்கைப்படி தேசிய அளவில் நீரிழிவு நோய் பாதிப்பு பட்டியலில் இந்த முதல் இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா கோவா தான், 14.4% இருக்கிறாங்க. இதில் வந்து தமிழகம் வந்து 6வது இடத்துல இருப்பாங்க. அப்படின்னா கடைசி இடத்துல குறைஞ்சபட்சமாக யார் இருக்கிறாங்கன்னா உத்தரப்பிரதேசம் தான் இதில் கடைசி இடத்துல இருக்கிறாங்க. பருவநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள கடவுளின் புனித பசுமை இல்லங்கள் எனப்படும் தேவாங்கனம் ஷரு ஹரித்தம் அப்படிங்கிறது தான் இந்த பசுமை இல்லம். இதை வந்து தொடங்கப்பட்ட இடம் வந்து கேரளா. 3800 கோயில்களை பசுமை கோயில்களாக மாற்றக்கூடிய திட்டத்தை வந்து கேரளா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. 508 கிலோமீட்டர் தொலைவில் மும்பைக்கும் அகமதாபாத்துக்கும் இடையே புல்லட் ரயில் திட்டத்தை வந்து ஆரம்பிக்க இருக்கிறாங்க.
தானே மாவட்டத்தில் கடலுக்கு அடியில் 7 கிலோமீட்டர் தூரம் முதல் ரயில்வே சுரங்கத்தை அமைக்க இருக்கிறாங்க. எங்கே அப்படின்னா தானேவில். கூடுதல் தகவலாக உலகின் முதல் ஹைட்ரஜன் ரயில் எங்கே அறிமுகப்படுத்தியிருக்காங்கன்னா ஜெர்மனியில். இந்தியா, பிரான்ஸ் மற்றும் ஐக்கிய அமீரகம் இணைந்து கடல் பயிற்சி ஒன்று மேற்கொள்ள இருக்கிறாங்க. எங்கே அப்படின்னா ஓமனில். இது வந்து இந்திய சார்பில் வந்து INS Tarkash வந்து போர்க்கப்பல் வந்து இதில் பங்கேற்க இருக்குது. அடுத்ததாக இந்தியாவும் மாலத்தீவும் 6வது கடல்சார் பயிற்சியை வந்து மாலத்தீவில் நடத்த இருக்கிறாங்க. எது என்ன பேரில் அப்படின்னா ஏகதா கடல்சார் பயிற்சி அப்படிங்கிற பேரில். அடுத்தது மோகரா திட்டம், அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்துக்கு பேர் தான் இந்த மோகரா திட்டம். இது எங்கே தொடங்கியிருக்காங்க அப்படின்னா ஒடிசா மாநிலத்தில் தொடங்கியிருக்கிறாங்க. அடுத்ததாக 11இல் நடந்த நிகழ்வு, தமிழ்நாடு காவல்துறையில் மகளிர் காவலரின் பொன்விழா ஆண்ட அதாவது 50 ஆண்டுகள் நிறைவு அடைஞ்சதை ஒட்டி பாய்மரப்படகு பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறாங்க. எங்கே இருந்துன்னா சென்னையிலேருந்து கோடியக்கரை வரைக்கும் சுமார் 1000 கிலோமீட்டர் வந்து பயணம் மேற்கொள்ள இருக்கிறாங்க. நந்தா பாபா பால் மிஷன் திட்டம் வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. இது என்ன அப்படின்னா கிராமப்புறங்களில் பால் விற்பனை செய்பவர்களை பால் கூட்டுறவு சங்கங்களுடன் இணைக்கும் திட்டம் தான் இந்த நந்த பாபா பால் மிஷன் திட்டம். 2022 கெல்ட்ரான் நிறுவனம் கேரளா அரசுக்கு இடையே ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா பாதுகாப்பான கேரளம் திட்டத்தின் கீழே சாலைகளில் செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் அமைச்சு வாகனங்களின் இயக்கத்தை கண்காணிக்கிறதற்காக கேரளா அரசு வந்து ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. எதோடு அப்படின்னா கெல்ட்ரான் நிறுவனத்தோடு. கூடுதல் தகவலாக மாநில உணவு பாதுகாப்பு குறியீட்டில் கேரளா தான் முதலிடத்தில் இருக்குது. அதே போல் மாநில சுகாதார குறியீட்டிலும் கேரளா முதலிடம். ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கடவுளின் புனித பசுமை இல்லங்கள் இதில் வந்து மாற்றும் திட்டத்தை எங்கே ஆரம்பிச்சிருக்காங்கன்னா கேரளாவில் தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. சூரிய சக்தியால் இயங்கக்கூடிய இந்தியாவின் முதல் சுற்றுலா படகும் சூரியம் ஷூ அப்படிங்கிற பேரில் கேரளாவில் ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்தியாவின் முதல் படகு மெட்ரோ சேவை எங்கே அப்படின்னா கேரளாவினுடைய கொச்சியில் ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்தது டிஜிட்டல் பணவர்த்தனை 2022 தகவல் படி உலக அளவில் முதலிடம் இருக்கிறது இந்தியா. 8.95 கோடி வந்து டிஜிட்டலில் பணம் பரிவர்த்தனை செஞ்சுருப்பாங்க. இரண்டாம் இடத்துல இருக்கிறது பிரேசில் 2.92 கோடி. மூன்றாம் இடத்துல இருக்கிறது சீனா. மின்சாரம் துறையில் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டறிந்து பயன்படுத்தும் திட்டம் தான் மஹீர் திட்டம் அப்படிங்கிறாங்க. மஹீர் என்ன அப்படின்னா mission on advanced high impact research, அதை தான் MAHIR Mahir அப்படின்னு சொல்கிறோம்.
பிரெஞ்சு ஓப்பன் கிராண்ட்ஸ்லாம் போட்டி மகளிர் ஒற்றையர் பிரிவில் இகா ஸ்வியாடெக் போலந்தை சேர்ந்தவங்க சாம்பியன் பட்டம். பிரெஞ்சு ஓப்பனுடைய 3வது கோப்பை, 4வது கிராண்ட்ஸ்லாம் பட்டம் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ஜோகோவிச் வந்து அதாவது 36வது முறையாக இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றிருப்பார். இறுதிச் சுற்றுக்கு முன்னேறிய வயதான வீரர் அப்படிங்கிற ஒரு சிறப்பையும் இவருக்கு கிடைச்சிருக்கு. அடுத்ததாக ஜூன் 12 இன்றைய நாள் வந்து குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினமாக கடைபிடிக்கிறாங்க. தருமபுரி பூதி நத்தத்தில் 3000 முதல் 5000 ஆண்டுகளுக்கு முந்தைய கற்கருவி, இது என்ன அப்படின்னா 22 சென்டிமீட்டர் நீளம் கொண்ட ஒரு கற்கருவி, அதை வந்து டோலலாய்டு கல் வகையாலான கோடாரி அல்லது கலப்பையின் குழுவாக இருக்கலாம் அப்படின்னு முதல் கட்ட பரிசோதனையில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. 16 அடி உயர கருணாநிதி சிலையை வந்து சேலத்தில் வந்து சேலம் மாநகராட்சி அண்ணா பூங்காவில் தமிழக முதல்வர் திறக்க இருக்கிறாங்க. எண்ணும் எழுத்தும் திட்டம் வந்து 2025க்குள்ளே மாணவர்கள் அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு பெற இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. எண்ணும் எழுத்து திட்டம் வந்து 13/6/2022 கொண்டு வந்தாங்க. காலை உணவு திட்டம் வந்து அண்ணா பிறந்த நாளான 15/9/2022 கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன், அதாவது நம்ம பள்ளி அப்படிங்கிற திட்டம் 19/12/2022லையும், புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் வந்து 1/8/2022லையும், சிற்பி திட்டம் வந்து 14/9/2022லையும், நான் முதல்வன் திட்டம் வந்து 1/3/2022லையும், கள ஆய்வில் முதல்வர் திட்டம் வந்து 1/2/2023லையும், முதலமைச்சரின் திறனறி திட்டம் வந்து 5/4/2023லையும், வேர்களை தேடி அப்படிங்கிற திட்டம் வந்து மலேசியாவில் 24/5/2023லையும் தமிழக அரசு கொண்டுட்டு வந்திருப்பாங்க. அடுத்ததாக கர்மயோகி திட்டத்தின் அடிப்படையில் திறன் கட்டமைப்பு ஆணையம் சார்பில் தேசிய பயிற்சி மாநாடு வந்து டெல்லியில் நடைபெற இருக்குது. இந்த கர்மயோகி திட்டம் அப்படின்னா குடிமை பணிகள் திறன் மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிறது பேர் தான் கர்மயோகி திட்டம். இந்தியாவில் வந்து முதல் கஞ்சா ஆராய்ச்சி திட்டம் வந்து நடைமுறைப்படுத்திருக்கிறாங்க. அதாவது CSIR IIIM சார்பில் கஞ்சா செடியினுடைய புற்றுநோய்க்கு மருந்தாக ஆராய்ச்சி பயன்படுத்தக்கூடிய ஆராய்ச்சி வந்து செய்ய இருக்கிறாங்க.
ICC உலக டெஸ்ட் போட்டி 2022 இறுதிப் போட்டி வந்து லண்டன் ஓவல் மைதானத்தில் இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்துச்சு. இதில் ஆஸ்திரேலியா வந்து 209 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கும். ஆசிய ஜூனியர் மகளிர் ஹாக்கி வந்து ஜப்பானினுடைய ககமிகாஹரா அப்படிங்கிற இடத்துல நடந்துச்சு. இதில் வந்து 4 முறை சாம்பியனான தென்கொரியாவை வீழ்த்தி இந்தியா வந்து முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்கு. ஆசிய கான்டினென்டல் செஸ் போட்டி வந்து கஜகஸ்தானில் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் மகளிர் பிரிவில் வந்து திவ்யா தேஷ்முக் வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. மேரி ஆன் கோம்ஸ் வந்து வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக ஜூன் 13. ஜூன் 13 வந்து சர்வதேச அல்பினிசம் விழிப்புணர்வு தினமாக கடைபிடிக்கிறோம். ஹவாய் தீவில் உள்ள கிளாவியா எரிமலை வந்து ஏற்கனவே சமீபத்தில் கொஞ்சம் செயல்படாமல் இருந்துச்சு. அது வந்து இப்போ தற்போது மீண்டும் என்ன பண்ணிருக்கு, செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது தமிழக அரசால் வந்து செறிவூட்டப்பட்ட பிஸ்கட் திட்டம் நடைமுறைப்படுத்துகிறாங்க. என்ன அப்படின்னா 6 மாதத்துலேருந்து 6 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு சத்து மாவிற்கு பதிலாக செறிவூட்டப்பட்ட பிஸ்கட் திட்டம் வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. ஆண்டுக்கு 300 நாட்களுக்கு இது செயல்படுத்தப்படும். இது வந்து எங்கே ஆரம்பித்தாங்க அப்படின்னா விழுப்புரத்து மாவட்டத்தில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தொடங்கி வச்சது சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. மத்திய கல்வி அமைச்சகம் சார்பில் சமக்ரா சிஷா திட்ட ஆய்வறிக்கை தேசிய அளவில் இடைநிலை கல்வி மாணவர்கள் இடைநிற்றல் விகிதம் வந்து 12.6% அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதை மாநில அளவில் பார்க்கும்பொழுது மேகாலயா வந்து 21.7, பீகார் 20.46, அஸ்ஸாம் 20.3, குஜராத் 1.85. இதில் வந்து தப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். குஜராத் வந்து 18.5, பஞ்சாப் வந்து 17.2, ஆந்திரா வந்து 16.7, கர்நாடகா வந்து 14.6. எல்லாமே இறங்கு வரிசையில் நம்முடைய டேட்டா இருக்கும். இடைநிற்றல் விகிதம் வந்து தேசிய சராசரியை விட அதிகமாக இருக்கும். அடுத்ததாக கொச்சி போல்காட்டி தீவில் வந்து G20னுடைய 3வது கட்டமைப்பு பணிக்குழு கூட்டம் நடக்க இருக்குது. இந்த G20 வந்து 26/9/1999 ஆரம்பிச்சிருப்பாங்க. இதனுடைய உறுப்பு நாடுகள் வந்து 19 நாடுகளோடு ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் இதில் இருக்குது. 2022 டிசம்பர் 1லேருந்து 2023 நவம்பர் வரைக்கும் இந்தியா வந்து தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிட்டு இருக்குது. இப்போ சமீபத்தில் இதோடைய தலைமை வந்து இந்தியா தான் தலைமையை வகித்துக்கிட்டு இருக்குது. G20னுடைய முதலாவது கட்டமைப்பு பணிக்குழு கூட்டம் வந்து பெங்களூரில் நடந்துச்சு. இரண்டாவது கட்டமைப்பு பணிக்குழு கூட்டம் வந்து சென்னையில் நடந்துச்சு. இப்போ மூன்றாவது கட்டமைப்பு பணிக்குழு கூட்டம் தான் கொச்சியில் நடைபெற இருக்குது. அடுத்ததாக ஈக்வேரின் 12வது கூட்டு இராணுவ பயிற்சி வந்து இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையில உத்தரகாண்டில் நடைபெற இருக்குது. அடுத்தது உதயுடைய சிஇஓவா அமித் அகர்வால் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆதார் அப்படின்னா உதய் அப்படின்னா என்ன? Unique identification authority of India. இது என்னைக்கு தோற்றுவித்தாங்க அப்படின்னா 28/1/2009. ஆதார் சட்டம் கொண்டு வந்தது 2016. முதல் ஆதார் எண் வந்து என்னைக்கு ஆரம்பித்தாங்க அப்படின்னா 29/9/2010 முதல் ஆதார் எண் வந்து கிரியேட் பண்ணாங்க. எந்த மாநிலத்தில் அப்படின்னா மகாராஷ்டிராவில் ஆரம்பிச்சிருப்பாங்க. தேசிய தேர்வு முகமை எனப்படும் நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சியுடைய பொது இயக்குனராக சுபோத் குமார் சிங் நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த NTA எப்போ ஆரம்பித்தாங்கன்னா 2017. முதல் ஹிந்தி அமெரிக்க உச்சி மாநாடு அமெரிக்காவின் நாடாளுமன்றத்தின் கீழவையில் நடைபெற இருக்குது. இதில் வெளிநாடு வாழ் இந்தியர் அமைப்பு மற்றும் அமெரிக்கன்ஸ் ஃபார் ஹிந்துஸ் குழு சார்பில் அந்த கூட்டம் நடைபெற இருக்குது. அடுத்ததாக U20 உலகக்கோப்பை கால்பந்து போட்டி வந்து அர்ஜென்டினாவில் நடைபெற இருக்குது. இதில் உருகுவே இத்தாலியை வீழ்த்தி முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வாங்கியிருந்துச்சு. கீசர் கசாடை இத்தாலி வீரர் வந்து சிறந்த மற்றும் அதிக கோல் அடித்தவர் வீரருக்கான விருதை வந்து வாங்கியிருக்கிறாரு. அடுத்ததாக ஜூன் 14 உலக இரத்த கொடையாளர் தினமாக கடைபிடிக்கிறாங்க. தமிழக தகவல் தலைமை ஆணையர் முகமது ஷகில் அக்தர் வந்து பதவி பிரமாணம் செஞ்சுக்கிட்டாங்க. பாங்க் ஆஃப் பரோடா சார்பில் சிறந்த நாவல் மற்றும் அவற்றின் ஆசிரியர் மற்றும் ஹிந்தி மொழி பெயர்ப்பாளர்களுக்கும் வழங்கப்படும் விருது தான் ராஷ்டிர பாஷா சமான் விருது. இது வந்து இந்த வருஷம் வழங்கப்பட்ட நூல் எது அப்படின்னா அல்லா மியான் காகர் கானா அப்படிங்கிற நூலுக்காக வழங்கப்பட்டிருப்பாங்க. இது வந்து உருது நாவல். இந்த விருது பெறுபவர்கள் யார் அப்படின்னா மோஷின் கான், இவர் தான் நாவல் ஆசிரியர். என்ன அப்படின்னா இந்த நாவல் ஆசிரியர் வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சது யார் அப்படின்னா சயீத் அகமது அப்படிங்கிறவர் மொழிபெயர்ப்பு செஞ்சுருப்பாங்க. அடுத்ததாக BSF அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸினுடைய தலைமை இயக்குநராக நிதின் அகர்வால் நியமனம். நீட் தேர்வில் 2023 விழுப்புரம் மாவட்டத்தினுடைய பிரபஞ்சன் வந்து இந்திய அளவில் முதலிடம் எடுத்திருப்பார். மற்றும் ஒரு இன்னொருத்தரும் முதலிடம் வாங்கியிருப்பாங்க. அவர் வந்து அதர் ஸ்டேட்டு. முதல் 3 இடங்கள் பிடித்த மாநிலம் என்ன அப்படின்னா உத்தரப்பிரதேசம் முதலிடம், மகாராஷ்டிரா இரண்டாம் இடம், ராஜஸ்தான் வந்து மூன்றாம் இடம். இந்த NTAவினுடைய இயக்குனர் வந்து சுபோத்குமார். உருவாக்கப்பட்ட ஆண்டு 2017. இதில் வந்து தேர்வு 13 மொழிகளில் நடத்துகிறாங்க. இந்திய புவியியல் ஆய்வு மையத்தினுடைய இயக்குனராக ஜனார்த்தன் பிரசாத் வந்து நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அடிப்படை உரிமையாக இணைய உரிமையை அறிவித்த முதல் மாநிலம் வந்து கேரளா. அவங்க வந்து டிஜிட்டல் இடைவெளியை குறைக்கிறதுக்காக கேரளா ஃபைபர் ஆப்டிக்கல் நெட்வொர்க் அப்படிங்கிற ஒரு இணைய திட்டத்தை அறிமுகம் பண்ணியிருக்காங்க. அதுதான் KFON. Padma விருது பெற்றவர்களுக்கு 10,000 மாதாந்திரம் ஓய்வூதியம் வழங்குறதா ஹரியானா முதல்வர் மனோகர் லால் கட்டால் வந்து அறிவிப்பு விட்டிருக்காரு. உண்ண சரியான ரயில் நிலையத்திற்கான சான்றிதழ், அதாவது ஈட் ரைட் ஸ்டேஷன் சர்டிஃபிகேட் வந்து குவஹாத்தியில் இருக்கக்கூடிய ரயில் நிலையத்திற்கு ஃபாசி FSSAI நிறுவனம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்தியாவிற்கான அந்நிய நேரடி முதலீட்டில் பட்டியலில் பார்த்தோம்னா சிங்கப்பூர் முதலிடம், மொரீசியஸ் இரண்டாம் இடம், அமெரிக்கா மூன்றாம் இடம், நான்காம் இடத்துல ஐக்கிய அரபு இருக்குது. WHOயினுடைய பெண் இயக்குனர் வந்திதா சகாரியா வந்து when climate change turns violent திரைப்படத்திற்காக WHO வந்து விருது கொடுத்துருக்குறாங்க. மூன்றாவது கேலோ இந்திய பல்கலைக்கழக விளையாட்டுப் போட்டிகள் உத்தரப்பிரதேசத்தினுடைய வாரணாசியில் நடந்துச்சு. இதில் முதல் இடத்துல வந்து பஞ்சாப் பல்கலைக்கழகமும், ரெண்டாம் இடத்துல வந்து அமிர்தசரஸ் குருநானக் தேவ் பல்கலைக்கழகமும், மூன்றாம் இடத்தை வந்து கர்நாடகா ஜெயின் பல்கலைக்கழகமும் வாங்கியிருக்கு. அடுத்ததாக June 15 உலக காற்று தினமாக June 15 கடைபிடிக்கிறோம். முதன் முதல்ல 2007 ஐரோப்பாவில் தான் இது கடைபிடிக்கப்பட்டது. G20 மூன்றாவது மகளிர் மாநாடு வந்து மாமல்லபுரத்தில் நடக்குது. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் பெண்கள் தலைமையிலான வளர்ச்சி, மாற்றம், செழிப்பு மற்றும் முன்னேற்றம். இதனுடைய முதலாவது மகளிர் மாநாடு வந்து ஜெய்ப்பூரில் நடந்துச்சு. இரண்டாவது மகளிர் மாநாடு அவுரங்காபாத்தில் நடந்துச்சு.
INS Anjadip அப்படிங்கிறது எதிரி நாட்டு நீர்மூழ்கி கப்பல்கள் மீது தாக்குதல் தொடுக்கக்கூடிய சிறிய வகை கப்பல் தான் இந்த INS Anjadip. இதை வந்து இப்போ நாட்டிற்காக அர்ப்பணிப்பு செஞ்சுருக்கிறாங்க. எங்கே கட்டினாங்க அப்படின்னா சென்னையினுடைய காட்டுப்பள்ளி துறைமுகத்தில் Garden Reach Ship Builders and என்ஜினியர்ஸை சென்னையில் தான் இதை கட்டியிருக்கிறாங்க. அருணாச்சல பிரதேச பொதுமக்கள் காவல்துறையிடம் புகார் அளிக்க அருண் போல் செயலி அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த செயலி அறிமுகப்படுத்தினது அருணாச்சல பிரதேச முதல்வர் பெமா காண்டு தான் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அடுத்தது சிக்கன் குன்யா நோய்க்கு எதிராக கண்டறியப்பட்ட முதல் தடுப்பூசி என்ன அப்படின்னா VLA 1553. இது வந்து வால் நோவா அப்படிங்கிற இடத்துல பிரான்ஸில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. 1952 தான்சானியாவில் ஏடிஸ் வகை கொசுக்களால் தான் இந்த சிக்கன் குனியா பரவுது. கருப்பை வாய் புற்றுநோய்க்கான செர்வோவாக் தடுப்பூசி வந்து இந்தியா கண்டுபிடிச்சிருக்கோம். தேனீக்களுக்கு வந்து தடுப்பூசி கண்டுபிடித்த முதல் நாடு எது அப்படின்னா அமெரிக்கா. அடுத்தது R21 matrix M அப்படிங்கிறது மலேரியா தடுப்பூசிக்கு அப்படிங்கக்கூடிய தடுப்பூசி வந்து மலேரியாவுக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த தடுப்பூசிக்கு ஒப்புதல் அளித்த முதல் நாடு எது அப்படின்னா கானா தான். சென்ட்ரல் பேங்கிங் சார்பில் சிறந்த ஆளுநர் விருது வந்து RBI ஆளுநர் சக்திகாந்த தாஸுக்கு வழங்க இருக்கிறாங்க. ரிதுராஜ் அவஸ்தி அப்படிங்கன்னு 22வது சட்ட ஆணைய தலைவராக நியமனம் பண்ணியிருக்கிறாங்க அவரை, ரிதுராஜ் அவஸ்தி அப்படிங்கிறவங்கள. நேட்டோ நாடுகளினுடைய கூட்டு விமான போர் பயிற்சியோட பெயர் தான் ஏர் டிபெண்டர். எங்கே நடந்துச்சுன்னா ஜெர்மனியில். ICC மே மாத விருதுக்கான சிறந்த வீரர் வந்து ஹரி டெக்கர் அயர்லாந்து வீரரும், சிறந்த வீராங்கனை வந்து தியாட்சா புத்தாவோங் அப்படிங்கிற தாய்லாந்து வீராங்கனைக்கும் கொடுத்துருக்குறாங்க.